ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்துல ஒரு நாட்டை அருமையான மன்னன், அதாவது நீதி தவறாத மன்னன் ஆட்சி செய்து வந்தாரு. அவரோட ஆட்சிக்கு கீழே மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. அவர் அந்த மக்களை மகிழ்ச்சியா வைத்துக் கொள்வதுல மிகவும் கவனமா இருந்தாரு. அதனால தன்னோட நாட்டுல எந்த பிரச்சனைகளும் நடக்காம, இன்னொன்னு நாளைக்கு இயற்கை சீற்றங்கள் எது நடந்தாலும் அதற்கு ஏற்றவாறு இன்னைக்கே அதனோட திட்டத்தை போட்டு வைத்தாரு. அதற்கு தேவையான திட்டங்களை போட்டு வைத்தாரு. இதற்காக தன்னோட சொந்த வேலைகளை கூட தள்ளி வைத்து நாட்டு மக்களையே தன்னோட சொந்த குடும்பமாக கருதி ஆட்சி செய்து வந்தாரு. அப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்ப அவர் ஒரு தடவை தன்னோட நாட்டை வந்து நகர்வலம் வரும்போது பார்த்தாரு. எவ்வளவு மக்களுக்காக நல்ல திட்டங்கள் எல்லாமே போட்டு வைத்தாலும் மக்கள்ல நிறைய பேர் பார்த்தா ரொம்ப சோகமா இருந்தாங்களாம். அதற்கப்புறமா அதிருப்தியா இருந்தாங்க. ரொம்ப கவலையா தன்னைய வந்து யாரோ ஏமாத்துற மாதிரி அப்படியெல்லாம் அவங்களுக்கு அவங்களே வந்து எண்ணிக்கொண்டு இருந்தாங்களாம். இது நம்ம மன்னனோட மனசுல ரொம்ப கவலைய உண்டாக்குச்சு. அப்ப ஒரு துறவி வந்து மன்னனோட அரசவைக்கு வந்தாரு. துறவிய நல்லா வந்து நல்லபடியா அவரை உபசரித்துட்டு அவர்கிட்ட கேட்டாரா, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம். நான் நாட்டுல நீதி நெறி தவறாம ஆட்சி செய்யறேன். மக்கள் அனைவரையும் ஒரே மாதிரி நான் என்னோட குடும்பமா நினைத்து அவங்களுக்கு வேண்டியவற்றை நான் செய்கிறேன். இருந்தாலும் ஏன் மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க, ஏன் கவலையா இருக்காங்க, ஏன் ரொம்ப குறை சொல்லிக்கொண்டே இருக்காங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப நான் அந்த துறவி சிரித்துக்கொண்டே, இதற்கு ஒரு பதில் இருக்கு, அதை நான் உங்களுக்கு கதையாவே சொல்றேன் அப்படின்னு கதைய சொல்ல தொடங்குறாரு. ஒரு நதிக்கரை ஓரத்துல ஒரு கொக்கும் அதோட மனைவியும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்களாம். அவங்க ஒவ்வொரு முறையும் முட்டை போட்டு அந்த குட்டி கொக்கு வரும்னு காத்துக்கிட்டு இருந்தப்பெல்லாம் ஒரு கருப்பு பாம்பு அந்த முட்டைய தின்னுடுமா. இத பார்த்த அந்த கொக்குகளுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எப்ப முட்டை போட்டாலும் இந்த பாம்பு வந்து இதை தின்னுடுதே அப்படின்னு ரொம்ப கவலையோட இருந்தாங்களாம். என்னடா இது, நம்ம குட்டி கொக்க பார்க்கவே முடியாதா அப்படின்னு ரெண்டு பேரும் அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அங்க வாழ்ந்துகிட்டு வந்த ஒரு புத்திசாலி நண்டு அவங்க கிட்ட வந்தது. நான் உங்களுக்கு உதவுறேன்னு சொல்லுச்சு. அந்த கொக்குங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியோட அந்த யோசனையையும் கேட்டுச்சுங்களா நண்டு கிட்ட இருந்து. அந்த யோசனைப்படி சின்ன சின்ன மீன்களை பிடிச்சு பக்கத்துல வாழ்ற ஒரு கீரிப்பிள்ளை இருக்கிற அந்த வலை வாசல்ல போட்டுச்சுங்க. காலையில எழுந்த அந்த கீரிப்பிள்ளை, அடடா இந்த மீன்கள் எப்படி வந்துச்சுன்னு தெரியல, ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு பசிக்கு சாப்பாடு கிடைச்சதே அப்படின்னு அந்த மீன்கள் எல்லாம் சாப்பிட்டுச்சாம். இப்படியே சில நாட்கள் வந்து போய்கொண்டிருந்தது. இத பார்த்த அந்த கொக்கு தங்களோட திட்டம் சரியா நடக்கிறதா சந்தோஷப்பட்டுச்சுங்க.
இதே மாதிரி போய்கொண்டே இருந்ததுல ஒரு நாள் என்னாச்சு, நிறைய மீன்களை கொண்டு வந்து கீரி பிள்ளையோட வலையில, அதாவது அது தங்கி இருந்த அந்த வலையில இருந்து அந்த பாம்பு, கருப்பு பாம்பு இருந்தது இல்லையா, இதோட முட்டைகளை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த பாம்போட புத்து வரைக்கும் போட்டுச்சான் இந்த கொக்கு. இதை பார்த்த கீரிப்பிள்ளை அந்த மீன்களை சாப்பிட்டுக்கிட்டே மெல்ல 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 அந்த பாம்பு இருக்கிற புத்துக்கு வந்துச்சு. இந்த புத்துல இருந்துதான் மீன் வருதான்னு பார்த்துச்சு அந்த கீரிப்பிள்ளை. அப்பதான் தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச பாம்பு வெளியே வந்துச்சு. அந்த கீரிய பார்த்ததும் அதிர்ச்சியான அந்த கருப்பு பாம்பு அது கூட சண்டை போட்டுச்சு. பாம்பும் கீரியும் சண்டை போடுறத அந்த கொக்கும் நண்டும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்பதான் அந்த கீரி அந்த பாம்பை கொன்னு போட்டுச்சு. அப்பாடா, பாம்பு செத்துருச்சு, இனிமே நம்மளுக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு அந்த கொக்கு ரெண்டும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சதுங்க. ஒரு நாள் அந்த கொக்கு முட்டை போட்டது. மறுநாள் பார்த்தா அந்த மரத்துல ஏறி அந்த முட்டைகளை அந்த கீரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சாம். அதனால இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எதிரி யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நமக்கு ஆபத்து வந்தா அந்த யாரால அந்த எதிரிய யாருன்னு தெரிஞ்சு அந்த எதிரிகளை நாம தான் சமாளிக்கணும். அப்படி இல்லாம இன்னொருத்தரை சார்ந்து இருந்தோம்னா நமக்கு எப்பயுமே ஆபத்து, பயம் இருக்கும். அதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து இருக்காது, திருப்தியும் இருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சாரு அந்த துறவி. இதை கேட்ட ராஜாவுக்கு இதுல இருந்து என்ன சொல்றீங்க ஐயா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, நம்ம வந்து அதற்காக யாரையுமே நம்பாம இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஒரு நண்டுதானே அதுக்கு வந்து உதவியது. ஆனா இன்னொருத்தரையே சார்ந்து இருக்கிறது தான் தப்பு. சரி, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க போய் அதை மாதிரி செய்யுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே உங்க கேள்விக்கான விடை தெரியும் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னாராம். அந்த ராஜாவும் துறவி சொன்ன அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக மாறு வேடத்துல நகரங்களை சுற்றி வந்தாராம். அப்ப பார்த்தா கொஞ்ச தூரம் போகும்போது நிறைய பேர் மகிழ்ச்சியா இருந்தாங்களாம். இதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கர மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் சோகமா இருந்திருக்காங்க, அதிருப்தியா இருந்திருக்காங்க வாழ்க்கையில. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அவர் போயிருக்காரு. அப்ப துறவி சொன்ன இன்னொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமானாரு. என்னன்னா, அவர் போற அந்த சாலையில அவர் மட்டும் இல்ல, நகர மக்கள் எல்லாரும் பயணிக்கக்கூடிய அந்த சாலையோட நடுவுல ஒரு பெரிய பாறையை வைத்தாராம். அந்த வழியாக செல்லும் மக்களை சோதிக்க முடிவு செய்தாரு. அவரோட வீரர்கள் சாலையில ஒரு பெரிய பாறையை வைத்து அடுத்து என்ன நடக்கிறது என்பதை பார்க்க அருகிலுள்ள இடத்துல ஒளிந்து கொண்டாங்க. அந்த பாறை சாலையின் பாதி பகுதிய கிட்டத்தட்ட மூடி இருந்ததால வாகனங்களை ஓட்டுவதுல இடையூறு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததாம். அவரது ஆட்சி காலத்துல பல செல்வந்தர்கள் அந்த சாலை வழியாக வந்தாங்க. ஆனாலும் அவங்க எல்லாம் அந்த பாறையை சுற்றி நடந்தாங்களாம். அதற்கு பதிலா வேறு மாற்று பாதை வழியாக செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த வாகனங்களின் இயக்கத்தை, அதாவது அதுல பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை தடை செய்வது மாதிரி இருக்கக்கூடிய தொந்தரவு செய்யும் பாறையை பற்றி யாருமே கவலைப்படுவதாக தெரியவில்லை. அந்த சாலையில கடந்து செல்லும் சில செல்வந்தர்களும் அந்த மக்களும் அதுக்கப்புறம் ராஜா கிட்ட வேலை செய்தவங்களும் கூட என்ன சொன்னாங்கன்னா, என்ன இந்த ராஜா இவ்வளவு மோசமா இருக்காரு, இப்படி ஒரு சாலையை கூடவா பராமரிக்க மாட்டாரு அப்படின்னு ராஜாவை பத்தியே திட்டிக்கிட்டு போனாங்களாம். ராஜா தனது விசுவாசமான குழு மற்றும் நலம் விரும்பிகள் என்று நம்பியவங்க கூட இந்த மாதிரி பேசி போனதை பார்த்து ராஜா மிகவும் அதிர்ச்சி அடைந்தாரு. அப்பதான் ஒரு பழ வியாபாரி தனது நிறைய பழங்களோட அந்த சாலையில நடந்து வந்தாராம். அவர் அந்த பெரிய பாறையை பார்த்ததோ அதை தாண்டி போயிருக்கலாம், அதாவது அதற்கு ஓரமாக நடந்து போயிருக்கலாம். ஆனா அவர் அதை செய்யாம தன்னைத்தானே நிறுத்தி கொண்டாராம் அந்த இடத்துல. அதற்கப்புறமா தன்னோட பழக்கூடைய ஓரமா எடுத்து வைத்து விட்டு கல்லை நகற்ற முயன்றாரு. அது பாறை பெரிது இருந்தாலும் அதை எப்படியோ தள்ளி தூக்கி நகர்த்தி பல முயற்சிகளுக்கு அப்புறமா சாலையில இருந்த தடைய அகற்றினாரு அந்த பழ வியாபாரி. பாறைக்கு அடியில ஒரு பெரிய பை வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தாரு. அந்த பையை எடுத்து மிகவும் ஆச்சரியப்பட்டாரு. அந்த பையில, இதோ உங்களுக்கான பரிசு, அதில் 1000 தங்க நாணயங்கள் உள்ளன, சாலையில இருந்து இந்த தடைய நீக்குபவருக்கு என்று ஒரு குறிப்பு இருந்தது. பழ வியாபாரி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாரு. ராஜா அவரை ஒரு விருந்துக்கு அழைத்து அவருக்கு நல்ல பரிசும் பாராட்டும் கொடுத்தாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தடைக்கும் ஒரு வாய்ப்புன்றது கண்டிப்பா உண்டு. எப்படி ராஜா பார்த்து கொண்டிருக்காரோ அது மாதிரி மேல இருக்கக்கூடிய கடவுள் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த தடைகளை நாம எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம கடவுளை நம்பி நம்ம அந்த தடைகளை மற்றவங்களுக்காகவும் யோசித்து அதை சரி செய்தோம்னா கீழே கடவுளோட பொக்கிஷமான புதையல் பரிசு நமக்காக வாழ்க்கையில காத்து கொண்டிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்றத நம்மளோட சேர்ந்து ராஜாவும் புரிஞ்சுக்கிட்டாரு அந்த துறவியோட இந்த செயல் திட்டத்துல இருந்து. ஓம் நம சிவாய. நன்றி.